வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது எஸ். வி. சகஸ்ரநாமம் அவர்களின் வாழ்க்கை வரலாறு. எஸ். வி. சகஸ்ரநாமத்தின் வில்லன் நடிப்பை கண்களாலேயே மமதை காட்டுபவர் என்று பேரறிஞர் அண்ணா அவரை பாராட்டி இருக்கிறார். ஏவிஎம்மின் நாம் இருவர் திரைப்படத்தில் டி ஆர் மகாலிங்கம் கதாநாயகனாக நடித்தார் என்பது தெரியும். ஆனால் அந்த படம் காரைக்குடியில் முதலில் படமாக்கப்பட்ட பதம் படமாக்கப்பட தொடங்கிய போது ஹீரோ அவர் அல்ல. நாம் இருவர் நாடகமாக நடிக்கப்பட்ட போது அதில் நாயகனாக நடித்தவர் எஸ். வி. சகஸ்ரநாமம். படத்திலும் அவரே நாயகனாக நடிக்கட்டும் என்று ஏவிஎம் செட்டியார் அவர்கள் முடிவு செய்தார். அவர் ஹீரோவாக நடித்து காரைக்குடியில் முதல் கட்ட படப்பிடிப்பில் சகஸ்ரநாமத்தினால் கலந்து கொள்ள முடியவில்லை. அவருக்கு பதிலாக டி ஆர் மகாலிங்கம் நடித்தார். இந்த செய்தி பலருக்கு இப்போது தெரியாது. இந்த செய்தியை ஏவிஎம் ராஜேஸ்வரி அம்மையார் என் கணவர் ஏவிஎம் என்ற நூலில் எழுதி உள்ளார். நாம் இருவர் படத்திற்கு பிறகு எஸ். வி. சகஸ்ரநாமம் ஏவிஎம்மின் வாழ்க்கையில் வில்லனாக நடித்தார். அத்திரைப்படத்தில் அவருக்கு ஜோடியாக நடித்த கன்னட நடிகை பண்டரிபாய்க்கு தமிழே வரவில்லை. சகஸ்ரநாமம் அவருக்கு தமிழ் கற்றுக் கொடுத்தார். அப்படியும் அவருடைய தமிழ் உச்சரிப்பு சரியாக இல்லை. அதனால் எம் எஸ் திரௌபதி அவர்கள் நடித்தார். பிறகு நன்றாக தமிழில் பேசி நடிக்க கற்றுக்கொண்ட பின்னர் பராசக்தியில் சிவாஜி கணேசனுக்கு ஜோடியாக அவர் நடித்தார். கலைஞரின் வசனங்களை கச்சிதமாகவும் பேசினார். எஸ். வி. சகஸ்ரநாமம் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணனிடம் நெருக்கமானவர். என் எஸ் கே நாடக மன்றத்தின் நிர்வாகியே அவர்தான். என் எஸ் கே சிறை செல்ல நேர்ந்தபோது எஸ். வி. சகஸ்ரநாமமும் டி ஏ மதுரமும் நாடக மன்ற பணிகளை தொடர்ந்து நடத்தினர். முதல் நாடகம் எஸ். வி. சகஸ்ரநாமம் எழுதி நடித்த பைத்தியக்காரன். அதுவே பிறகு திரைப்படமாகவும் எடுக்கப்பட்டது. படம் முடிவுறும் நேரத்தில் என் எஸ் கேவும் விடுதலையானார். அதைத் தொடர்ந்து என் எஸ் கே நடித்த காட்சிகளும் அதில் சேர்க்கப்பட்டன. தனது சிறை அனுபவங்களை ஒரு பாட்டில் சொன்னார் கலைவாணர்.
எஸ். வி. சகஸ்ரநாமத்திற்கு சொந்த ஊர் சிங்காநல்லூர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு பிறந்தவர். அப்பா வெங்கட்ராமன் கிராமத்தில் மணியக்காரராக இருந்தார். சகஸ்ரநாமம் மதுரை பாலசண்முக சபாவில் சேர்ந்து நாடகங்களில் நடிக்கத் தொடங்கினார். முதல் நாடகம் அபிமன்யு, சூரிய பகவான் வேடம். எஸ். வி. சகஸ்ரநாமம் நடித்த முதல் படம் மேனகா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு தாசில்தார் வேடம். இரண்டாவது படம் பாலாமணி. தொடர்ந்து பல படங்களில் நடித்தார். மணமகள், சிங்காரி, கண்கள், ஒன்றே குலம், ரோகிணி போன்ற படங்களில் நடித்தார். சிவாஜி நடித்த முதல் படமான பராசக்தியில் மூத்த அண்ணனாக சகஸ்ரநாமம் நடித்தார். இரண்டாவது அண்ணன் S S R. V S V சகஸ்ரநாமத்திற்கும் தமிழ் நாவல்கள் பிடிக்கும். பல நாவலாசிரியர்கள் அவரது நண்பர்கள். பிரபல எழுத்தாளர் பி. எஸ். ராமையா, தி. ஜானகிராமன், ஜெயகாந்தன், கு. அழகிரிசாமி, கோமல் சுவாமிநாதன் ஆகியோரின் நாவல்களை நாடகமாக்கி முக்கிய ரோல்களில் அவரே நடித்தார். இதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் சேவா ஸ்டேஜ் எனும் நாடகக் குழுவை அமைத்தார். சேவா ஸ்டேஜில் முக்கிய நடிகர் மறைந்த முத்துராமன் அவர்கள். சேவா ஸ்டேஜ் நாடகங்களில் சில படங்கள் படமாகி வெற்றி பெற்றன. அவற்றில் பி. எஸ். ராமையாவின் பிரசிடென்ட் பஞ்சாட்சரம், போலீஸ்காரன் மகள், தி. ஜானகிராமனின் நாலுவேலி நிலம் முக்தா வி. சீனிவாசன் அவர்கள் இயக்கினார். கோமல் சுவாமிநாதனின் நவாப் நாற்காலி ஜெய்சங்கர், லட்சுமி நாகேஷ் ஆகியோர் நடித்தனர். இவற்றில் எஸ். வி. சகஸ்ரநாமமும் முக்கிய வேடங்களில் சிறப்பாக நடித்தார். பாரதியாரின் பாஞ்சாலி சபதம் கவிதையை கவிதை நாடகமாக்கியவர் சகஸ்ரநாமம். அறிஞர் அண்ணா கதை வசனம் எழுதிய நல்ல தம்பியில் N S Krishnan, Bhanumathi, S V Sahasranamam, T A Madhuram ஆகியோர் நடித்தனர். பி. பானுமதியை நடிப்புக்கு இலக்கணம் வகுத்த நடிகை என்று பேரறிஞர் அண்ணா பாரி பாராட்டியது உங்களுக்கு தெரிந்திருக்கும். அதுபோல சகஸ்ரநாமத்தின் வில்லன் நடிப்பையும் அண்ணா கண்களாலேயே மமதையை காட்டுபவர் என பாராட்டியிருக்கிறார். இந்த செய்தியை சொன்னவர் V K R. S V Sahasranamam அற்புதமான குணச்சித்திரமான வேடங்களில் நடித்த படங்களில் குலதெய்வம், பொன்னியின் செல்வன், ஸ்ரீதரின் நெஞ்சம் மறப்பதில்லை ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. பெற்றோரை இழந்த சிறுவன் தனது பெற்றோரை இழந்த சிறுவன் தனது தம்பிகளை கஷ்டப்பட்டு காப்பாற்றும் பாசமுள்ள பொறுப்புள்ள அண்ணனாக குல தெய்வத்தில் நடித்து அசத்தினார். ஸ்ரீதரின் நெஞ்சம் மறப்பதில்லை கதாநாயகி தேவிகாவின் தந்தையாக நடித்தார். வில்லன் நம்பியார். அவரது மகன் கல்யாண்குமாரும் தேவிகாவும் காதலிக்கிறார்கள். அதை காட்டமாக எதிர்க்கும் நம்பியார் தனது வேலைக்காரன் கையில் சாட்டையை கொடுத்து அவரது மகனையே அடிக்க வைக்கிறார். தந்தை சகஸ்ரநாமம் மகன் கல்யாண்குமாரை சவுக்கால் அடிப்பதும் மகளை விட்டுவிடுமாறு எஜமான் நம்பியாரிடம் கெஞ்சுவதும் சகஸ்ரநாமத்தின் சோக நடிப்பின் உச்சகட்டம். நடிகர் திலகம் சிவாஜியுடன் படித்தால் மட்டும் போதுமாவில் அவரது கண்டிப்பு மிக்க தந்தையாக வெகு இயல்பாக நடித்திருந்தார். ஆனந்த ஜோதியில் M G R, Devika, P S. Veerappa, Kamal Haasan குழந்தை நட்சத்திரமாக நடித்த படம் ஆகியோருடன் நடித்தார். இந்த படத்தில் தேவிகா, கமலஹாசன் ஆகியோரின் தந்தையாக நடித்தார் சகஸ்ரநாமம். மர்மயோகி திரைப்படத்தில் எம்ஜிஆரிடம் தனது நண்பர் ஒருவரை அழைத்து வந்தார் எஸ். வி. சகஸ்ரநாமம். வந்தவர் கைரேகை பார்ப்பதில் நிபுணர். தபால் ஆபீஸில் பணிபுரிந்தவர். அவர் எம்ஜிஆரின் கைரேகையை பார்த்துவிட்டு, அற்புதமான கைரேகைகள் அமைந்துள்ளன. ஆனால் உங்களது நாற்பத்தி இரண்டாவது வயதில் ஒரு கண்டம் இருக்கிறது. அதில் தப்பிவிட்டால் மிகப்பெரிய பொறுப்பு உங்களை தேடி வரும் என்று அவர் சொன்னார். அதே போல எம்ஜிஆரின் நாற்பத்தி இரண்டாவது வயதில் உயிருக்கே ஆபத்தான ஒரு நிலை ஏற்பட்டது. அதிலிருந்து தப்பி பிழைத்து கொண்டார். அதற்கு பிறகு அரசியலில் சூழ்நிலைகளும் மாறியதும் அவர் தமிழகத்தின் முதல்வராக பொறுப்பேற்றதும் அனைவருக்கும் தெரியும். எம்ஜிஆருக்கு கைரேகை ஜோதிடம் சொன்னவரது பெயர் ஆர். கோபிநாத் ராவ். கோவையைச் சேர்ந்தவர் அவர். எம்ஜிஆர் தமிழகத்தின் முதல்வரானதும் அந்த ஜோதிடரை தம்மை சந்திக்குமாறு அவருக்கு தகவல் சொல்லி அனுப்பினார். கோபிநாத் ராவ் சென்னைக்கு வந்து எம்ஜிஆரை சந்தித்தார். இருவரும் தனிமையில் பேசிக்கொண்டு இருந்தார்கள். ஜோதிடர் அவரிடம் ஏதாவது உதவி கேட்டாரா, எம்ஜிஆர் ஏதாவது உதவி செய்தாரா என்பது இதுவரை யாருக்கும் தெரியாது. இந்த தகவல்களை எஸ். வி. சகஸ்ரநாமம் சி. ஸ்ரீதர் இயக்கி எம். ஜி. ஆர். நடித்த உரிமை குரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு படப்பிடிப்பில் சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஜூனில் எம். ஜி. ஆர். தமிழகத்தின் முதல்வரானார். கொஞ்சம் கூட கோபம் வராதவரும் எல்லோருக்கும் உதவிட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவருமான எஸ். வி. சகஸ்ரநாமம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் காலமானார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்தி.